ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலோட நெக்ஸ்ட் ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. செம ஃபயராக ஒரு ப்ரமோவாக இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போது இனியா, செழியன் எல்லாரும் வந்து பாக்யா கிட்ட வந்து சண்டை போட ஆரம்பிச்சாச்சு. இது வந்து எதிர்பார்த்த ஒரு சீன் தான் இல்லையா? இப்போது எழில் வந்து சப்போர்ட்டுக்கு வந்து வந்துட்டாரு. அவர் பண்ண தப்புக்கு அந்த ஆள் வந்து ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது செழியன் வந்து சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சு உனக்காக ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி சான்ஸ் வாங்கி கொடுத்தாருல்ல, அவரை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போதும் நிறுத்துடா, என்னடா நீ நினச்சிட்டு இருக்க? நான் வந்து படம் பண்ணணும்னா ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி அம்மா வந்து இந்த பூஜையில் கலந்துக்கூடாதுன்னு சொன்னதே அந்த ஆளு தான், ஃப்ராடடா அந்த ஆள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து பாக்யாட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக நீ வந்து போலீஸில் புகார் கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து ஈஸ்வரி கிட்ட இருந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளோ ஒரு கோபத்தை அப்படியெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ பாக்யா வந்து இந்த பிரச்சனையில் ஏதாவது பெரிய சிக்கலாக இருந்தா, யாராவது அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இறந்துருந்தா எவ்வளோ பெரிய சிக்கலாக இருக்கும். அதை வந்து புரிஞ்சிக்காம இப்போ எல்லாரும் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சுற்றி நின்றுட்டு பாக்யாக்கு நேராக போர்க்கொடி வந்து தூக்கியிருக்கு. இப்போ இதில் வந்து பாக்யா என்ன சொல்லிடுறாங்கன்னா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு பாக்யா வந்து ஒரே போடா போட்டுடுறாங்க பாட்டிக்கிட்ட. எல்லாரும் அப்படியே ஷாக்கிங்காக இருக்காங்க. பாக்யா வந்து இப்போ அவங்களோட முடிவில் வந்து உறுதியாக இருக்காங்க. அதே சமயம் அங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கமலா வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளையை வந்து வெளியில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ராதிகா வந்து அது என்னால் முடியாது, தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து ஸ்டாண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே இன்ஸ்பெக்டர் வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. இவரை தூக்கி உள்ள போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் கோபி வந்து ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இப்போ வந்து எதிர்பார்த்த அந்த ஒரு கலவரமான சீன் வந்து வந்தாச்சு. ஏன்னா இப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து அக்யூஸ் பண்ணிட்டு இருக்கு. எழில் மட்டும்தான் வழக்கம் போல பாக்யாவுக்கு சப்போர்ட்டா வந்து நிற்கிறாரு. இப்போ எழில வந்து சொல்லி பாக்யா ஃபங்க்ஷனில் கலந்துக்க கூடாதுன்னு சொன்னதும் கோபி தான் அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிடுது. தெரிஞ்சிருந்தும் இனிய, செழியன், அப்புறம் பாட்டி இவங்க 3 பேருமே வந்து கோபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கேஸை வந்து வாபஸ் வாங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பாக்யா வந்து அவங்களோட ஸ்டாண்ட்லேயே நிற்க போகிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் ராதிகா வந்து பாக்யாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து பாக்யாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், நம்ம என்ன பண்ணாலும் வந்து கோபி அப்படின்னு வரும்போது மற்றவங்க எல்லாரும் கோபிக்காக தான் நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி. பாட்டி வந்து இப்படி பேசுறது கொஞ்சம் கூட சரியே கிடையாது. சொல்லப்போனால் பாட்டி வந்து தாத்தாக்கு கொல்லி வைக்க விடலைன்னு சொல்லிட்டு தான் கோபி வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையே பண்ணிட்டு இருக்காரு பாக்யாக்கு. அதை வந்து புரிஞ்சிக்காம பாட்டியும் வந்து சேர்ந்துட்டு கோபி மேலே ஏன் கேஸ் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதெல்லாம் ரொம்ப அபத்தமாக இருக்குது. அப்போது உங்களை பார்த்துக்கிறதுக்கு, உங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு மட்டும் பாக்யா வேணுமா பாட்டி? அப்படி தானே இப்போ இருக்குது சொல்லப்போனால். ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா காரசாரமாக தான் போகும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுது. இதில் வந்து மயுவை வச்சு எதுவும் இந்த கமலா வந்து கேம் பிளே பண்ணாமல் இருந்தால் ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே கோபி மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கிற பாக்யலட்சுமியில் நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.